அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகம் கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மகாசக்தி மந்திராலயத்தில் நிறைய தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகளும் அதற்கான சித்தி முறைகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மாணவர்கள் நம்மக்கிட்ட மாந்திரீகத்தை படிக்கிறாங்க. அதை தொழிலை எடுத்து செய்யக்கூடியவர்களுக்கும் பிரத்யேக பயிற்சிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்மகிட்ட பேசக்கூடிய நபர்களில் மாந்திரீகம் நான் கற்றுக்கணும், ஆனால் எனக்கு முதல்ல என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன என்னுடைய அடுத்த கட்ட முயற்சியாக நான் என்ன பண்ணணும்னு தெரியல, நானும் நிறைய இடங்களில் தேடிட்டு இருக்கேன், அதற்கான வழி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவர்களுக்குண்டான பதிலாகவும் இந்த மாந்திரீகத்தை ஒரு கலையாக அல்லது ஒரு தொழிலாக எடுத்து கற்றுக்கொண்டு அதன் மூலம் வாழ்க்கையில் அடுத்த கட்ட தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மிகவும் உபயோ உபயோககரமானதாக இருக்கும். அன்பர்களே, மாந்திரீகம் அப்படிங்கிறது எல்லா கலைகளைப் போல யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அடிப்படையில் அதற்கு சில ஜாதக அமைப்புகளும் சில பூர்வ ஜென்ம புண்ணிய அமைப்புகளும் தெய்வத்துடைய அருளாசியும் குலதெய்வ முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு தொடர்பும் இருந்தால் மட்டுமே இந்த மாந்திரீகத்தில் நம்ம சித்தி நிலையை அடைய முடியும். அப்படி மாந்திரீகத்தை முழுமையாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், முழுமையாக ஒரு நம்பிக்கையோடும் முழுமையான முயற்சியோடும் ஒரு நல்ல குருநாதரை தேடுவதுதான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல குரு என்பவர் நீ நல்ல குருவை தேடினால் நிச்சயமாக நல்ல குரு உன்னை தேடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு நடந்தது, இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அப்படி முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம், எந்த வழியில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, மாந்திரிகம்ன்ற ஒரு விஷயத்தை எந்த வழியில் யார்கிட்ட இருந்து கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். ரெண்டாவதாக, இந்த கலை வருமா, இந்த கலையில் நம்ம சித்திக்க முடியுமா, அல்லது இந்த கலையில் நம்ம தொழிலாக எடுத்து செய்ய முடியுமா? ஏன்னா மாந்திரிகத்தை யார் வேணாலும் கற்றுக்கலாம், பூஜை செய்யலாம், உபாசனை செய்யலாம், அவர்களுடைய உபாசனா தெய்வங்களை வச்சு அவரவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் மாந்திரிகத்தை தொழிலாக எடுத்து செய்யணும், இது ஜீவனத்திற்கான வழி அப்படிங்கிற அமைப்பு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலேயோ அல்லது பூர்வ புண்ணியத்திலேயோ இருந்தால் மட்டும்தான் இந்த மார்க மாந்திரீகத்தை கலையாக எடுத்து செய்து அதன் மூலம் உங்களுடைய ஜீவனத்தை பெற முடியும். மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு தொழில் அப்படிங்கிறத காட்டிலும் இது பூர்வ ஜென்ம அடிப்படையில் தெய்வம் தேவதைகள் நம்முடைய குல முன்னோர்கள் குலதெய்வங்கள் நமக்கு கொடுத்த ஜீவனம், நம் நம் ஜீவனத்திற்கான ஒரு வழி, அவ்வளோதான்.
அப்போது என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல மாந்திரீகத்தை உங்களுக்காக கற்றுக்க போறீங்களா? உங்களுடைய நன்மை, உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நன்மை, உங்களுடைய குடும்பத்தாருக்கு செய்யக்கூடிய நன்மை, நீங்கள் அடுத்தடுத்த கட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு தெய்வத்தின் தேவதையின் துணை கொண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு அந்த தெய்வ தேவதைகளோடு அருள் பெற போறீங்களா? அப்படி இல்லை இதை நான் முழுமையாக எடுத்து தொழிலாக செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ண போறீங்களான்னு முதல்ல பார்க்கணும். அப்போது நீங்கள் தொழிலாக செய்யறதுக்கு உங்களுக்கான அமைப்பு இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு தெய்வ தேவதைகளை எடுத்து சித்தி பண்ணுறதுக்குண்டான அமைப்பு இருக்கான்னு முதல்ல ஒரு நல்ல ஆசானையோ அல்லது குருவையோ சந்தித்து அவர்கிட்ட நீங்கள் ஒரு ஆலோசனை பா கேட்கணும். ஆலோசனை கேட்ட பிறகு முதல்ல செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அமைப்பு இருக்குது, இல்லை நீங்கள் தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணலான்னு உங்களுடைய குரு சொல்லிட்டார் அப்படின்னா முழுமையாக நம்பிக்கையோடும் முயற்சியோடும் அடுத்த கட்ட கட்டமான தெய்வ தேவதா உபாசனையை எடுக்கணும். இதில் முதல் உபாசனை அடிப்படையாக கணபதி சித்தும் அதோடு சேர்த்து சில பேர் குலதெய்வம் பண்ணுவாங்க. அப்படி குலதெய்வம் இல்லை அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு எந்த தெய்வ தேவதைகளை உபாசனை செய்ய போறீங்களோ அந்த தெய்வ தேவதைகளுடைய உபாசனை. உபாசனை அப்படிங்கிறது ஒரு தெய்வத்தை தேவதையை நம்மின் நம் கிட்ட வர வச்சு அவர்களிடம் நம்ம ஆசி வாங்கி அவர்கள் மூலமாக நமக்கு தேவையான காரியங்களை செய்து கொள்ளக்கூடியது தான் உபாசனை. உபாசனை சித்தி அடையணும். நிச்சயமாக அந்த தெய்வம் தேவதை ஒருவர் பூஜை பண்றாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நாள்ல இருந்து இருபத்தொரு நாள், அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நீங்க எந்த தெய்வத்துக்கு பூஜை செய்கிறீர்களோ அந்த தெய்வம் உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு வருது, உங்க நீங்க வச்சிருக்கிற பூஜையை ஏத்துக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன அறிகுறிகளாவது தெரியணும். அதன் பின் உங்களுடைய குருநாதர் ஆ ஆசானுடைய வழிகாட்டுதல் படி உங்களுடைய தெய்வ தேவதையிட சித்தெடுத்து வெற்றி பெறணும். அதன் பிறகுதான் குருநாதருடைய ஆசைப்படி அவர்களுடைய விருப்பப்படி சின்ன சின்ன பிரயோக முறைகள், அந்த தெய்வத்துக்கு உண்டான பிரயோக முறைகள், ஒரு தாயத்து போடுற முறைகள், ஒரு எந்திரம் வரைகிற முறைகள், ஒரு உடல் கட்டு, திசைக்கட்டு, இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிக்கணும். அதன் பிறகு இதில் கொஞ்சம் தேர்ச்சி அடைஞ்ச பிறகுதான் அடுத்தடுத்த கட்டமான பிரயோக முறைகளுக்கு அஷ்டகர்ம பிரயோக முறைகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு செய்வினை பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனைகளை சரி செய்கிற விதமாக இருக்கட்டும், இல்லை ஒரு வசிய விஷயத்தை செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்த கட்டமாக தான் இந்த பெரிய பெரிய பிரயோக முறைகளை நம்ம குருநாதர்கள் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதில் நம்ம தேர்ச்சி அடையணும். தேர்ச்சி அடையணும்னா என்ன? முழுமையாக தெய்வத்தின் மேலே நம்பிக்கை கொண்டு, நீங்கள் கற்றுக்கிற வித்தை மேலே நம்பிக்கை கொண்டு, கற்றுக் கொடுக்குற குருநாதர் மேலே நம்பிக்கை கொண்டு அந்த விஷயங்களை செய்து பார்க்கும்போது நமக்கு அது வெற்றி கிடைக்கும். அதுதான் தேர்ச்சி. நம்ம ஒன்றும் மாந்திரிக தேர்ச்சி அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம் வச்சோ இல்லை மார்க் போட்டோலாம் சொல்ல முடியாது. அவரவர்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையும் அவரவர்கள் செய்யக்கூடிய பயிற்சியும் முயற்சியும் அந்த காரியத்தை வெற்றியடைய வைக்குது அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ச்சி பெற்றுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி படிப்படியாகத்தான் இந்த மாந்திரிகத்தை கற்றுக்க முடியுமே தவிர ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு பத்து நாள் எனக்கு முழுமையான மாந்திரீகத்தை கற்றுக் கொடுங்க, ஒரு அஞ்சு நாள் எனக்கு முழுமையான மாந்திரீக பிரயோகங்களை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து சாத்தியம் ஆகாது. வழிமுறைகளையும் பிரயோக முறைகளையும் வேணால் நம்ம கொடுக்கலாமே தவிர, ஏதாவது ஒரு சில சில விஷயங்கள், சின்ன சின்ன பிரயோக முறைகள், சின்ன சின்ன அஷ்டகர்ம பிரயோக முறைகளை கொடுக்கலாமே தவிர, முழுமையாக இந்த மாந்திரீகத்தை கற்று தெளிந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்னா அதற்கு சில காலங்கள் பொறுக்கும். இன்னைக்கு நம்ம மாந்திரீகம் கற்றுக்க வர்றவங்க என்ன அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணணும், தெய்வம் வந்ததுக்கப்புறம் அப்படியே அடுத்தடுத்து பெரிய பெரிய வேலைகள் எடுத்து செஞ்சிடணும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஆசையோடும் வர்றாங்க. அது க நியாயம்தான். ஆனாலும் இந்த மாந்திரீக கலையை கற்றுக்கிறதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது. எதை முன்ன செய்யணும், எதை பின்ன செய்யணும் அப்படிங்கிற சில கோட்பாடுகள் இதுக்குள்ளே இருக்குது. இது முழுமையாக வந்து ஒரு நல்ல குருமார்கள்ட்ட, ஒரு நல்ல பரம்பரை வழியாக வந்த ஆசான்கிட்ட நீங்கள் கற்றுக்கும் போது படிப்படியான விஷயங்கள் தான் கொடுப்பாங்களே தவிர, மொத்தமாக இதுதான் எல்லாமே விஷயம், இதை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாணவனுடைய ஒவ்வொரு சிஷ்யனுடைய தகுதியையும் அவர்களுடைய முயற்சியும் பயிற்சியும் குரு கண்காணிச்சுட்டே இருப்பார். அதனால தான் நம்ம உபாசனை கொடுக்கும்போதும் நம்ம உபாசனை எடுத்தவர்களுக்கும் நம்ம சொல்கிற முக்கியமான அறிவுரை என்ன அப்படின்னா, எப்போதும் தொடர்பில் இருக்க வேண்டும், சின்ன சின்ன சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும். ஏன்னா முழுமையாக ஒரு அடிப்படையிலிருந்து ஒரு மாந்திரீகரை உருவாக்குவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களுக்கு நம்ம தான் பதில் சொல்லாகணும். அதாவது குரு ஆசான் தான் பதில் சொல்லாகணும். அதே சமயத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளுக்கு நம்ம அதை பார்த்து சந்தோஷமும் பெருமிதமும் கொள்ளணும். அப்போ ஒருத்தரை நாம் முழுமையாக மாந்திரீகர்களாக உருவாக்கணும், ஒரு சிஷ்ய பிள்ளையையோ அல்லது ஒரு நல்ல ஒரு மாணவரையோ உருவாக்கணும் அப்படின்னா முழுமையாக அடிப்படையிலிருந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஆசான்கள் குருமார்கள் கற்றுக் கொடுப்பாங்க. அதே சமயத்தில் மாணவர்களும் முழுமையாக படிப்படியாக அந்த மாந்திரிக கலையை நீங்கள் கற்று தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான், தெளிந்தால் மட்டும்தான் நிலையாக இந்த மாந்திரீக கலையில் நிலைத்து இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத கிளாஸு இல்லை பதினஞ்சு நாள் கிளாஸு இல்லை ஒரு சித்தி ஆகிட்டா அதன் பிறகு அப்படியே மாந்திரீக தொழில் பண்ண தயாராகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்போட ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கற்று தேர்ந்து அதன் பிறகு இதை தொழிலாக எடுத்து செய்தால் இன்னும் மிக அருமையாக இந்த கலை நிச்சயமாக வளரும். அதே சமயத்தில் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் ஒரு தெய்வ தேவதையுடைய உபாசனையை எடுக்கணும், இல்லை ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்தந்த குருமார்களை அணுகி முழுமையாக ஒரு தெய்வ தேவதையுடைய உபாசனையை பெற்று அதில் தேர்ச்சி பெறணும். எப்பவுமே வந்து உபாசனை வாங்கிட்டோம், நம்ம பூஜை பண்ணோம், தெய்வம் வருது போகுது நமக்கு தெரியுது, நம்ம கூட தெய்வம் பேசுது, அது மட்டும் சித்தி இல்லை. அதன் பிறகு அந்த தெய்வத்தை எப்படி உபயோகப்படுத்தணும், அந்த தெய்வத்தை நமக்கு தேவையான விஷயங்களை எப்படி நம்ம சாதிக்கணும், அதற்கான பிரயோக முறைகள் என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன, என்னென்ன செய்யணும், அஷ்டகர்ம பிரயோகங்களில் வசியத்தில் ஆரம்பித்து மாரணம் வரைக்கும் எந்த மாதிரியான பிரயோக முறைகள் இருக்குது, எத்தனை வகையான பிரயோக முறைகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் தாராளமாக கற்றுக்கலாம். எனக்கு குடும்பத்துக்கு மட்டும்தான், நான் என் எனக்கு மட்டும்தான் நான் கற்றுக்க போகிறேன் இந்த விஷயத்த அப்படின்னா முழுமையாக தெய்வத்தின் மேலே நம்பிக்கை கொண்டு, குருநாதர் மேலே நம்பிக்கை கொண்டு தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய பூஜை முறைகளையும் அதே சமயத்தில் குருநாதர் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன பிரயோக முறைகளையும் கற்றுத்தெளிந்து உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை பெறலாம். இதுதான் வந்து ஒரு மாந்திரீகன் வரிசையாக செய்யக்கூடிய விஷயம். நம்மகிட்ட வர்றவங்களுக்கு முழுமையாக நம்ம இதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, உங்களை நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் வந்து சித்தி ஆயிருவீங்க, அதன் பிறகு தொழில் மாந்திரீகத்தை எடுத்து பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிராப்தம் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அப்போ ஒரு நல்ல குரு என்பவன் தன்னை நாடி வந்த சிஷ்யர்களுக்கு அவர்களுக்கிட்ட இருக்கிற திறமை என்ன, அவர்களுக்கு தெய்வம் கொடுத்த பிராப்தம் என்ன, அவர்களுக்கு தெய்வம் கொடுத்த அருள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதில் வெற்றியடைய வைக்கிறது தான் ஒரு நல்ல குருவிற்கு அழகு. இப்போ ஒருத்தருக்கு வசியம் வருது அப்படின்னா அவர்களை வசிய விஷயத்துல மட்டுமே கைதேர்ந்தவர்களாக ஆக செய்யலாம். ஒருத்தருக்கு ஸ்தம்பனம் தான் வருதுன்னா ஸ்தம்பன விஷயத்தில் மட்டுமே அவர்களை கை சேர்ந்தவர்களாக ஆக்கலாம். அப்படி ஒரு ஆசானுக்குத்தான் தெரியும் நம்மை எப்படி வழி நடத்தணும், எந்த மாதிரி முறைகளில் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அப்போது முழுக்க முழுக்க இந்த மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல குருமாரர் தேவை. இன்றைக்கும் நிறைய குருமார்கள் உண்மையான விஷயங்களை, கரெக்டான விஷயங்களை மாணவர்களுக்கு கொடுத்து அவர்களை நல்ல விதமாக பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி உங்களுக்கு பிராப்தம் எதுவோ, யார் உங்களுக்கு குருநாதராக அமைகின்ற பிராப்தம் இருக்கோ, யார் உங்களுக்கு ஆசானாக வழிகாட்டியாக இருக்கணும், அவர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த தெய்வ தேவதா விஷயங்கள்லாம் கிடைக்கணும், மாந்திரிக கலை கிடைக்கணும், அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நீங்கள் போகணும்னு இருக்கோ, நிச்சயமாக எந்த தடை இருந்தாலும் அந்த காரியம் நடந்தே தீரும். ஏன்னா மாந்திரிகத்தை கற்றுக்கிறதும் மாந்திரிக தொழிலுக்குள்ளே வர்றதும் நம்ம நினச்சி வர்றது கிடையாது. அது அது ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒன்று, அது பூர்வ க பூர்வ கர்மத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கிறவங்கனால நிச்சயமாக ஒரு நல்ல குருவை அடைஞ்சு ஒரு நல்ல நல்ல விஷயங்களை கற்றுணர்ந்து இந்த விஷயத்துல தே தேர்ச்சி பெற முடியும். அப்போ மாந்திரிகத்தை கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சு தேடல் கொண்டவர்கள் முதலில் உங்களுக்கு எந்த குரு பிராப்தம் இருக்கோ அந்த குருவை தேடுங்கள் முதல்ல. இன்னைக்கு வந்து இங்கே கம்மியாக கிடைக்கிது, அங்கே கம்மியாக கிடைக்கிது, இங்கே இந்த உபாசனையை சொல்லித்தராங்க, அந்த உபாசனையை சொல்லித்தராங்க, அது நடக்குது இது நடக்குதுன்னு தேவையற்ற விஷயங்களுக்குள்ளே போகாமல் முழுமையாக உங்களுடைய குலதெய்வத்துடைய குலதெய்வத்துடைய ஆசையோடு குலதெய்வத்தை வணங்கி எனக்கான குருவை காட்டுங்க அப்படின்னு சங்கல்பம் வச்சுட்டு அதன் பிறகு தேடலை தொடங்குங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாந்திரிக கலை அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க அழிக்கிறதுக்கான கலை, இது வந்து ரொம்ப ஒரு மற்றவருடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்கான கலை அப்படின்னு இன்னைக்கு இந்த சமூகத்தில் பரவி இருக்கு. ஆனால் இந்த மாந்திரிக கலை முழுக்க முழுக்க பிறரை நன்மை செய்யக்கூடிய கலை, பிறரை வாழ வைக்கக்கூடிய கலை. எப்பேற்பட்ட சூழலில் இருந்தாலும் அந்த கெட்ட சூழல்களை எல்லாம் மாற்றி நிச்சயமாக ஒரு நல்ல வழியில் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை அடைய வைக்கக்கூடிய கலை இந்த மாந்திரீக கலை. இந்த மாந்திரீக கலை நமக்கு கைகூடுறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பிராப்தம், மிகப்பெரிய புண்ணியம், நம்முடைய முன்னோர்கள் செய்து வைத்த ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக இந்த கலை இருக்கும். உண்மையாக கலைக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருநாதருக்கும் எடுத்துக்கொண்ட தெய்வத்திற்கும் நம்ம உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த மாந்திரீக கலையோ அல்லது தெய்வ தேவதைய உபாசனையோ யாரையும் கைவிடாது. நன்றி, வணக்கம்.